அனைவருக்கும் என் இனிய அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி பதினேழு சனிக்கிழமை, சதய நட்சத்திரம். இன்று நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை நாலு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. ஒவ்வொரு ராசியிலையும் சந்திரன் இருக்கிற இடத்தை பொறுத்து அது நட்பா பகையா அப்படிங்கிறத பார்க்கலாம். சந்திரன் வந்து மேஷத்தில் சம வீடு, ரிஷபத்தில் வந்து உச்சம் பெறும், மிதுனத்தில் சந்திரனுக்கு நட்பு வீடு, கடகத்துக்கு அது தன்னுடைய சொந்த வீடாக சந்திரன் பாவி, சிம்மம் நட்பு வீடு, கன்னி நட்பு வீடு, துலாம் சம வீடு, விருச்சிகம் நீச வீடு, தனுசு சம பலம், மகரத்துலேயும் சமபலம் பெறும், கும்பத்துலேயும் சமபலம், மீனத்துலேயும் சமபலம் பெறும். இதில் வந்து விருச்சிகத்தில் மட்டும்தான் சந்திரன் இருக்கும் பொழுது அவங்களுக்கு மனசு சார்ந்த விஷயங்கள் நிம்மதியை தராது. வளர்பிறை சந்திரனில் இல்லை தேய்பிறை சந்திரன்லாம் நம்ம பிறந்த ஜாதகப்படி சந்திரன் எந்த அமைப்பில் இருக்குது அப்படின்னு பார்த்து அதற்குரிய பலன்கள் தான் அந்த சந்திரன் கொடுக்கும். இன்றைய ராசி பலன். மேஷம், பிள்ளைகளை பற்றிய கவலைப்பட்டு கொண்டிருப்பீர்கள். சிலருக்கு பூர்வீக சொத்து சம்பந்தமான குடும்ப உறுப்பினர்களிடம் ஆலோசனை செய்யும் நாளாக அமையும். தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்காது. சில தடைகளை சந்திக்கும் நாள். இன்று துர்க்கை அம்மனை வழிபட்டு வர தடைகள் விலகும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மூன்று மணி முதல் நான்கு மணி முதல் வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை. ரிஷபம், தாயார் மற்றும் தந்தையின் உடல்நிலையில் அதிகம் கவனப்படும் கவனம் தேவைப்படும் நாள். மருத்துவ செலவு ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களிடம் பொறுமையாக பேசுவது நன்மை தரும். வேலை பார்க்கும் இடத்தில் அதிக நேரம் பேச வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். டென்ஷன் ஆகாமல் அமைதியாக இருப்பது நன்மை தரும். தொழில் புரிபவர்களுக்கு நல்ல நாளாக அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் பச்சை. மிதுனம், சாப்பிடும் உணவில் கவனம் தேவை. உணவு ஒத்துக்கொள்ளாமல் சூழ்நிலை உருவாகும். எல்லா செயல்களிலும் தாமதம் ஏற்படுவதும் மன உளைச்சல் ஏற்படுவதுமாக இன்று இருக்கும். உங்களுக்கு கோபத்தை தரக்கூடிய சில செயல்கள் குடும்பத்தினரால் ஏற்படும். வேலை மற்றும் தொழில் சார்ந்த இடங்களில் இன்று அமைதியாக இருப்பது நன்மையை தரும். பொறுமை தேவைப்படும் நாள். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் கருப்பு. கடகம், மன உளைச்சலை தரும் நாள். தாயாருடன் வீண் வாக்குவாதம் ஏற்படலாம். சிலருக்கு கணவருடனும் சகோதரர்களுடன் வீண் வாக்குவாதம் ஏற்படும். தாயாரின் அன்பும் ஆதரவும் கிடைக்கும். மருத்துவ செலவு ஏற்படக்கூடிய நாள். குழந்தைகளின் நகல் நலனில் அக்கறை தேவைப்படும் நாள். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் மஞ்சள். சிம்மம், தொழில் சார்ந்த கவலை மனதை வாட்டும். சிலருக்கு புதிய தொழில் தொடர்புகள் ஏற்பட்டு அதன் மூலம் நன்மை ஏற்படக்கூடிய நாளாகவும் அமையும். தொழில் மற்றும் வேலை சார்ந்த இடத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் தோன்றும். உறவினர்களுடன் இடம் சார்ந்த பேச்சுக்கள் நடக்கும். மருத்துவ செலவு ஏற்படும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை பலப்படும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை. கன்னி, தொழிலில் எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்காது. வாகனத்தில் கவனமுடன் செல்லவும். காலில் பாத வலி ஏற்படலாம். மூத்த சகோதர சகோதரிகளின் உடல் உடல்நிலை பாதிப்பு ஏற்படலாம். சிலருக்கு வீட்டில் உள்ள பெரியவர்களின் உதவி கிடைக்கும். தொழிலுக்கு உதவி புரிவார்கள். வேலை பார்க்கும் இடத்தில் உங்கள் வயதுக்கு அதிகமான பெரியவர்கள் மூலம் நன்மை ஏற்படும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் கருப்பு. துலாம், பிள்ளைகளுடன் குடும்பத்தினருடன் வெளியூர் பிரயாணங்கள் மேற்கொள்ள நேரிடும். தாய் வழி பாட்டிக்கு உடல் நலத்தில் கவனம் தேவைப்படும் நாள். தொழில் சார்ந்த முயற்சிகள் வெற்றியை தரும். அதன் சம்பந்தமாக ஆலோசனைகளை செய்வீர்கள். உறவினர்களின் பெயரில் வீடு அல்லது நிலம் வாங்குவதற்கு அவர்களுடன் கலந்து ஆலோசித்து முடிவெடுக்கக்கூடிய நாளாக இன்று அமையும். வேலை பார்க்கும் இடத்தில் சிறு சிறு மன வருத்தங்கள் ஏற்படலாம். இன்று ஆஞ்சநேயர் கோயில் வழிபாடு செய்வது சிறப்பு. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. விருச்சிகம், தனவரவு ஏற்படும் நாள். வீடு அல்லது வாகனம் வாங்குவதற்கு தாயாரின் உதவி கிடைக்கும். தொழிலில் சில மாற்றங்கள் செய்ய முயற்சி செய்வீர்கள். வேலை பார்க்கும் இடத்தில் நண்பர்களின் ஒத்துழைப்பும் உங்கள் திறமைக்கு மதிப்பும் கிடைக்கும் நாள். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் நாலு மணி முதல் ஐந்து மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் மஞ்சள். தனுசு, உறவினர்களின் வருகை உங்கள் வீட்டில் இருக்கும். அவர்களின் மூலம் நல்ல தகவல் கிடைக்கும். தொழில் சார்ந்த சில குழப்பங்களுக்கு தீர்வு கிடைக்கும் நாளாக இன்று அமையும். வேலை பார்க்கும் இடத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். இன்று விநாயகர் வழிபாடு சிறப்பு. தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. மகரம், சிலருக்கு புதிய நண்பர்கள் தொடர்பு கிடைக்கும். தொழில் சார்ந்த புதிய முயற்சிகள் வெற்றி தரும். உணவு செரிக்காமை ஏற்படலாம். வாடிக்கையாளர்கள் வருகையும் உங்கள் குடும்பத்தினரின் தேவைகளையும் பூர்த்தி செய்யும் நாளாக இன்று அமையும். வேலை பார்க்கும் இடத்தில் வீண் வாக்குவாதம் ஏற்படாமல் பார்த்து கொள்ளவும். இன்று பைரவரை வழிபட்டு வாருங்கள், நன்மை தரும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. கும்பம், கணவன் மனைவிக்குள் சிறு மன வருத்தம் ஏற்படலாம். சிலருக்கு அவர்களின் உடல்நிலை ஆரோக்கியத்திற்கு மருத்துவ செலவு ஏற்படும். வேலை பார்க்கும் இடத்தில் உடன் பணிபுரிவோரின் ஒத்துழைப்பு கிடைக்கும் நாளாக இன்று அமையும். தொழிலில் வருமானத்திற்கான வாய்ப்புகள் முன்னேற்றத்தை கொடுக்கும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை. மீனம், பிள்ளைகளுக்கு செலவு செய்யும் நாள். சிலர் குழந்தைகளுக்கு வாகனம் வாங்கி கொடுப்பீர்கள். வெளியூர் பிரயாணங்கள் குடும்பத்துடன் சென்று வருவீர்கள். ஆன்மீக சுற்றுலா சென்று வருவது மன அமைதியை தரும். இன்று மகிழ்ச்சியான நாளாக அமையும். எதிர்பார்த்த தகவல் கிடைக்கும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் மஞ்சள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.